கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் பெய்த தொடர் மழையினால் ஏற்பட்ட ஈரப்பதத்தினால் பக்கவாட்டு மண் சுவர் இடிந்து விழுந்து ஐந்து வயது சிறுமி பலியான சோகம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த கொடிவயல் அருகில் கொடிவீரன் பகுதியைச் சேர்ந்தவர்கள் நாராயணன், முத்தமிழ் அரசி தம்பதியினர். இவர்களுக்கு ஆதீஸ்வரன் வயது பனிரெண்டு என்ற மகனும் இனியவள் வயது ஏழு என்ற மகளும் உள்ளனர். நாராயணன் துபாய் நாட்டில் பணிபுரிந்து வரும் நிலையில் தாயார் முத்தமிழ் அரசி மற்றும் தனது குடும்பத்தினருடன் பழைய காலத்து ஓட்டு வீட்டில் வசித்து வருகின்றார். மகன் ஆதீஸ்வரன் அருகே உள்ள சுப்பிரமணியம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வரும் நிலையில் எல்கேஜி படித்து வருகின்றார் இனியவள். இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக இப்பகுதியில் பெய்த தொடர் மழையின் காரணமாக கொடிவீரர் கிழக்கின் பல பகுதிகளில் நீர் தேங்கி காணப்பட்டு வருகின்றது. தரையில் உள்ள ஈரப்பதத்தின் காரணமாக வீட்டின் பக்கவாட்டு பழைய காலத்து மண் சுவரானது ஈரம் தொலைத்து இருந்த நிலையில் தாய் மூத்தமிழ் அரசியும் மகள் இனியவளும் வழக்கம் போல் தங்கள் வீட்டின் உட்பகுதியில் தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் அதிகாலையில் எழுந்த தாய் வீட்டு வேலைகளை கவனித்துக் கொண்டுள்ளார். சுமார் ஐந்து மணி அளவில் வீட்டின் பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்த நிலையில் அதிர்ந்து போன குடும்பத்தினர் குழந்தை இனியவளை தேடி உள்ளனர். பக்கவாட்டு மண் சுவர் இடிந்து விழுந்து இடத்தில் பார்த்தபோது குழந்தை இனியவள் இடிபாடுகளில் சிக்கி சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். இதனை கண்ட குடும்பத்தினர் கதறி அழுதனர். மேலும் தகவல் அறிந்த நாவடி காவல்துறையினர் இடிபாடில் சிக்கி உயிரிழந்த குழந்தை இனியவளை உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து சம்பவம் இடத்தில் விசாரணை நடத்தி வரும் வருவாய்த்துறையினர் இச்சம்பவம் குறித்து விரிவான அறிக்கையை தயார் செய்து அரசுக்கு அனுப்பப்படும் என்று கூறியுள்ள நிலையில் தரையில் இருந்த ஈரத்தின் காரணமாக மண் சுவர் இடிந்து விழுந்து குழந்தை இறந்து உள்ளதால் குழந்தைக்கு முதலமைச்சர் நிவாரண நிதி அல்லது பேரிடர் நிவாரண நிதி நிதியிலிருந்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. ஐந்து வயது பெண் குழந்தை இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் கொடிவீரர் மற்றும் சுற்றுலா பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.